கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய்ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் காத்துக்கொள். என் மகனே, உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவருடைய ஞானமான அந்த வார்த்தை எப்பொழுதும் எப்பொழுதும் உன் கண்களை விட்டு பிரியாமல் இருந்து மெய்ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் காத்துக்கொள். அதன் மூலமாக கிடைக்கிற அந்த நல்ல ஆலோசனைகள், மெய்ஞானம், இவைகளெல்லாம் காத்துக்கொள்ள தேவன், ஆலோசனையான தேவன் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. இந்த மாதிரி வார்த்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்க வேண்டும். அவர் உங்களுக்கு விட்டு பிரியாத இருக்கிறார். எப்பொழுது அவருடைய வசனத்திலே நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது அவர் உங்களை விட்டு பிரிய மாட்டார். நீங்கள் வசனத்தை கேட்டு தினமும் இந்த மாதிரி வீடுகளை தினமும் கேட்க கேட்க உங்களுடைய வாழ்க்கை மிக அதிகமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தேவன் உங்களுக்கு தருவார். ஆகையால் அந்த மெய் ஞானத்தை, அவர் தருகிற அந்த ஞானத்தையும் நல்ல ஆலோசனைகளையும் நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். எத்தனை இடையூறுகள் வந்தாலும் தேவன் கொடுக்கிற அந்த நல்ல ஆலோசனையும் அவருடைய அற்புதமான ஞானத்தை நீங்கள் காத்து கொண்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறைவு இருக்கிறார். இப்படி மெய் ஞானத்தையும் ஆலோசனையும் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டார். ஆலோசனை கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.